மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சமூகம் கொலை செய்ய வருகிறது. அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைது செய்திருக்கிறார்கள். ஃபஅஃபா அன்ஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கொலை செய்ய வந்த அந்த சமூகத்தை கூட மன்னித்து விட்டார்கள் என்று முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே. அழித்தொழிக்கும் பாவங்கள் என்னென்ன பாவங்களை அனுமதி மன்னிப்பதற்குண்டான அதிகாரத்தை நம் கையில் அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை மன்னிக்கத்தான் செய்வோம். எனக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், நான் மன்னிச்சேன், அல்லாஹ் தானே மன்னிப்பான்னு கேட்க மாட்டோம். எனக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை அதை நான் மன்னிப்பதற்கு என் மார்க்கம் என் இறைவன் அனுமதி தருகிறான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அது சாதாரணமான துரோகம் அல்ல, பெரும் பெரும் துரோகங்கள். அந்த துரோகங்கள் எல்லாம் அழித்தொழிக்கப்படுகிற துரோகங்கள். அந்த துரோகங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழித்தார்கள் என்பது QURAN உம் சொல்கிறது, hadees உம் சொல்கிறது. எவ்வளவு விஷயங்கள் நான் இன்னும் சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கைபர் போர்க்களத்துல விஷ வச்சுச்சு ஒரு பொம்பளை யகூதி, கொலை பத்துச்சா இல்லையா நபியே? அந்த hadees என்ன சொல்லுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டாங்க சொல்லுதா, புடிச்சு வச்சு அறுத்தாங்க சொல்லுதா? புகார்ல வரக்கூடிய செய்தி தானே. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கேட்கறாங்க, அலா நக்துலுஹா, உங்களுக்கு விஷம் வச்சு கொல்ல பார்த்தாங்களா அந்த யகூதியா, அவர்கள் நாங்கள் கொலை செய்து விடட்டுமா என்று கேட்ட பொழுது லா அப்படின்னு கொன்றாதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கருணையை வெளிப்படுத்துகிறார்கள். தனக்காக வேண்டி அங்கே அவர்களை கொலை செய்யவில்லை. தனக்காக வேண்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை கொலை செய்யவில்லை என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம்.
அன்த கஃபாருல் ஹத்தாயா வத்துனூபில் மூபிகாத், பாவங்களை மன்னிக்க கூடியவர் நீங்கள் தான். ரசூல்லா பார்த்து பாடுறாங்க. அழித்தொழிக்கக்கூடிய மறுமையை நாசமாக்கக்கூடிய பெரும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்களும் நீங்கள் தான், ரசூல்லா பார்த்து பாடுறாங்க. இப்ப இப்படி சொன்னா இவங்க என்ன பண்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தது இல்லையா? அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு துரோகம் செஞ்சது இல்லையா? கொலை செய்ய முயற்சி செய்த பெண்ணை கூட ரசூலுல்லாஹ் மன்னித்தார்களே அப்படின்னு எங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு போறாங்க. நாம என்ன கேட்கிறோம்? இந்த அடிப்படையிலேயே நீங்க ஓதுறீங்க. அந்த வரிகளே சொல்லுதே, கஃபிரு அன்னி துனூபி, என்னுடைய பாவங்களை நபியே நீங்கள் மன்னியுங்கள். வஅஃபுலி அன் செய்யாதி, என்னுடைய தவறுகளை குற்றங்களை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் இடத்துல நீங்க இங்க உட்கார்ந்துட்டு கேட்கறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ரசூலுல்லாஹ் மன்னிச்சாங்களே அதை பத்தி பேசல, அது உங்களுடைய நம்பிக்கையும் கிடையாது. உங்களுடைய நம்பிக்கை என்ன? நீங்க இன்றைக்கு செய்யக்கூடிய குற்றங்களை பாவங்களை ரசூலுல்லாஹ் மன்னிப்பாங்க. இப்ப நாம அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டு பாவ மன்னிப்பு கேட்போமே நாமெல்லாம். அப்படி ரசூலுல்லாஹ் இடத்துல கையேந்தி கேட்டாலும் ரசூலுல்லாஹ் மன்னிப்பாங்க, என்னை மன்னித்து விடுங்கள் என்றுதான் நீங்கள் கேட்கிறீர்கள். அதைத்தான் அந்த மௌலிது வரிகள் சொல்லுகிறது. இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு வரியை படித்தோமா இல்லையா? யாமன் தமாதா வச்சு தரம், குற்றம் புரிந்து விட்டவனே, குற்றத்தில் நீடித்திருப்பவனே, துப், நீ தௌபா செய், வஅ்தரிஃப், உன்னுடைய பாவங்களை ஒப்புக்கொள், சரணடைந்து விடு. இதெல்லாம் யாரிடத்துல செய்ய? ரசூலுல்லாஹ் இடத்துல போய் செய்ய. எங்க எழுதி வச்சிருக்கிறீங்க? இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் மன்னிப்பார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் மன்னிப்பதை போன்று, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவதை போன்று இன்றைக்கு இங்கு உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய குற்றங்களுக்கு கேட்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா, ரசூலுல்லாஹ் மன்னிச்சாங்கல்ல, கொலை செய்ய வந்த பெண்ணை கூட மன்னிச்சாங்கல்ல, எவ்வளவு எவ்வளவு துரோகங்களை பொறுத்து கொண்டாங்க, கொஞ்ச நெஞ்ச துரோகமா அப்படின்னு bayan பண்ண ஆரம்பிச்சுட்டார்.